ஐயா எல்லா வேலையும் முடிஞ்சியா. நீங்க சொன்ன மாதிரி வாழை மரத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். வாழைத்தாறு மூணு பழுத்து இருந்துச்சு, அதனால மூணு தாரையும் வெட்டி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த செல்வராஜ் தான் கொஞ்சம் சொதப்பிட்டான். இருந்தாலும் நாங்க எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோங்கய்யா.
ஏல மொட்டை முண்டம் மறுபடியும் மாட்டி விட்டல.
எவ்வளோ நான் என்ன மாட்டி விட்டேன்?
ஏல நான் என்ன சொதப்புனேன்? ஆ நான் என்ன சொதப்புனேன்? நான் தானே எல்லா வேலையும் செஞ்சேன். நீ சும்மா வாழைப்பழத்தை தேடி தானே சுத்திட்டு இருந்த. இப்ப வந்து நான் தான் எல்லாத்தையும் சொதப்பினேன், நீ எல்லாத்தையும் சுத்தமா பார்த்தேங்க. உண்மையை சொல்ல, நீ ஏதாவது வேலை பத்தியா? இந்த வாழைப்பழத்தையே சுத்தி சுத்தி அலைஞ்ச, சுத்தம் பண்ணது நானும் முத்துராமனும் தான். இப்ப கேட்டா அந்த ஆளுகிட்ட எல்லா வேலையும் நீ பார்த்த மாதிரி சொல்லி வைக்க. அந்த ஆளு சும்மாவே என் மேல காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருக்கான். இதுல நீ வேற சொல்லி கொடுத்தா மேலும் மேலும் என் மேல வந்து ஏறுவான். என்னோட கஷ்டத்துல உனக்கு அவ்வளவு சந்தோஷமாடா?
ஏழு ஏ செல்வராஜ், நீ ஒன்றும் கவலைப்படாத. கடைசியில் உனக்கு சம்பளத்தை எப்படியாவது நான் வாங்கி கொடுத்துறேன்ல.
ஆமா, அப்படியே வாங்கி கொடுத்து கிழிச்சிருவாரு. நீ கம்முன்னு இருந்தா அந்த ஆளே தந்திருப்பான்டா. செவனேன்னு இருந்த மனுஷனை வந்த வேகத்துல குதிரையில ஏத்தி விட்ட அவன் இப்ப டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கான். ஏண்டா என் கஷ்டம் உனக்கு தெரியாதா? சம்பளம் இல்லாம என் வீட்டுக்கு போனா என் பொஞ்சாதி எனக்கு சோறு போடுவாளா? ஏண்டா அடுத்தவனா இருந்தா பரவாயில்ல, என் வீட்டுக்கு பக்கத்து வீடு என் பொண்டாட்டி என்னென்ன பேசுவா உனக்கு தெரியாதா?
ஏ செல்வராஜ், இல்ல கவலைப்படாத, உன் கஷ்டம் எனக்கு புரியுது.
புரியுதா? ஏண்டா புரிஞ்சுக்கிட்டாடா இந்த மாதிரிலாம் பண்ற?
அண்ணியாரே, இந்த செல்வராஜ் என்னமோ சொல்றான் கேளுங்க.
ஐயோ பண்ணியாரே, நான் ஒண்ணுமே சொல்லல பண்ணியாரே. இந்த மொட்டை ஏதோ வளர்றான் பண்ணியாரே, அதெல்லாம் கேட்காதீங்க.
ஏய் என்ன சொன்னா? எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
எப்பா நல்லதா போச்சு, கண்ணும் தெரியல காதும் கேட்கல போல இருக்கு. சரி அதுவும் நமக்கு நல்லதுதான். ஏய் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நீ எதுக்கிட்ட அவர்கிட்ட கோத்து விடுற?
உனக்கு நல்லது பண்ணலான்னு பார்த்தேன், சரி நீ வேண்டாங்க, நான் என்ன பண்ண?
எது நல்லது பண்ண பாத்தியா? யார் நீயா? ஏண்டா நீ நல்லது பண்ணதெல்லாம் போதாதா? இதுக்கு மேலேயுமா நல்லது பண்ணணும்? காலையிலே நல்லது பண்றேன்னு சொல்லி சம்பளம் இல்லாம வேலை பார்க்க வச்சுப்புட்ட. இதுக்கப்புறம் நீ நல்லது பண்ணா இந்த ஊர்ல சாப்பாடு இல்லாம அலையணும். தேரு நீ கெட்டதை கூட நினை, ஆனா நல்லது மட்டும் பண்ணவே பண்ணாத, நல்லா இருப்ப. உன்னை ஒரு கோடி கும்பிடு கும்பிடு.
<laughs> இதாமல நான் யாருக்கும் நல்லதே பண்றது இல்ல.
நீ நல்லது பண்ணி கிழிச்சு தள்ளிடுவ அப்படியே. நீ நல்லது பண்ணாலே அது விளங்காம தானே போகுது. இனிமே நல்லதை பத்தி பேசணும்னா அவ்வளவுதான்.
ஆ பண்ணியாரே, இந்த வாழைப்பழம் மூணு தாரா வெட்டி விட்டோம், அதுல ஒரு தாரம் என்ன பண்றது?
ஆ சொல்லுடே.
ஏண்டா அந்த ஆளு கேட்டானா? இல்ல அந்த ஆளு கேட்டானா? இப்ப உன்னை எத்தனை தாறு வெட்டான்னு சொல்லி கேட்டானா?
ஏய் இல்லடே, நம்ம மூணு தாரா வெட்டி விட்டோம், அந்த ஆள் ரெண்டு தாரா தானே வெட்ட சொன்னாரு. இருந்தாலும் சொல்லி ஆகணும்ல.
ஏண்டா அந்த ஆளே மூடிக்கிட்டு இருக்கான், நீ எதுக்குடா திறந்த?
ஏய் நம்ம சொல்ல வேண்டிய கடமை சொல்லிடணும்ல. அவர் பாட்டுக்கு மூணு தாரா வெட்டிட்டுமே நம்ம மேல ஏதாவது தப்பா நினைக்க மாட்டாரு.
ஏண்டா அவர் கண்ணு முன்னாடி தானே இருக்குது, அவர் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்காரு? ஏண்டா அவரு விட்டாலும் நீ விட மாட்ட போல இருக்க.
இல்ல அவர் சொன்னது ரெண்டு தாரு, நம்ம வெட்டினது மூணு தாரு, நம்ம அதை சொல்லி தானே ஆகணும்.
ஆனா ஒண்ணு சொல்றோம்டா, நீ உண்மையிலே உருப்பட மாட்ட, விளங்க மாட்ட, வீணா போயிருவ. இங்க பாரு, என் வயிற்றுல சொல்றேன், உனக்கு நல்ல சோறே கிடைக்காதுடா.
எவ்வளோ நான் என்ன பண்ணேன்?
பின்ன என்னடா? ஏண்டா அதுல ஒரு தாரை நான் எடுத்துட்டு போவேன்ல, அதையும் கெடுக்க பாக்க. உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தாறு கிடைச்சா போதுமா? நாங்க என்ன மண்ணை அள்ளி தும்போம்? எங்களுக்கெல்லாம் வாழைப்பழம் சாப்பிட பிடிக்காதா? ஏன் உனக்கு மட்டும்தான் வாழைப்பழம் கிடைக்கணுமா?